ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் நான் செய்யணும்னு நினைக்கிறேனோ அந்த காரியங்களிலெல்லாம் ஏதாவது ஒரு தடைகள் வந்து விடுகிறது. ஏதோ ஒரு காரியம் என் குடும்பத்திலே நடந்து கொண்டே இருக்கிறது. என் பிள்ளைகளுடைய காரியத்திலே இன்றைக்கு எத்தனையோ பாடுகள் வழியாக என் பிள்ளைகள் கடந்து வந்தாலும் கூட என் பிள்ளைகளுடைய திருமண காரியத்திலே தடை, வேலை காரியத்திலே தடையாய் காணப்படுகிறது. இன்றைக்கு விசா வந்துடும், நம்ம வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காத்திருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு எதுவுமே வரலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சி கவலைப்பட்டு கலங்குறீங்களா? எல்லாவற்றையும் இழந்துட்டேன், ஒன்றுமே இல்லை, இருக்கிறத வச்சு பிள்ளைங்களை என்ன செஞ்சேன், படிக்க வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? எப்போ என் சிறையிருப்பு மாறுன்னு சொல்கிறீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்தா சொல்கிறாரு, உன் சிறையிருப்பிலே ஒரு அற்புதம் நடைபெறப் போகிறது. உன் சிறையிருப்பிலே ஒரு ஆச்சரியமான காரியம் நடைபெறப் போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தின் பின்பகுதி. அவர்கள் முன்னிருந்தது போலிருக்கும்படி தேசத்தின் சிறையிருப்பை திருப்புவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் முன் இருந்தது போல இருக்கும்படிக்கு தேசத்தின் சிறையிருப்பை திருப்புவேன், உன் குடும்பத்தின் சிறையிருப்பை திருப்புவேன். அந்த இடத்திலே ஒரு அற்புதத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். உடைய சிறையிருப்பு நாட்கள் முடிவுகளாய் கடந்து வருகிறது. அதுக்கு மேலாய் நீங்க வாஸ்து பார்த்தீங்கன்னா அங்க மணவாளன் சத்தத்தையும் மணவாட்டியின் சத்தத்தையும் என்ன செய்யும், தொனிக்க பண்ணுவேன்னு சொல்றாரு. உங்களுடைய பிள்ளையுடைய திருமண காரியங்கள் இந்த ஆண்டிலே நடைபெறும். முப்பத்தேழு வயசாயிட்டு முப்பத்தெட்டு வயசாயிட்டு இன்னும் திருமணமே நடைபெறலையே, வாராங்க பார்க்குறாங்க போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு கலங்குறீங்களா? இந்த நாளில் உங்கள் பிள்ளையுடைய திருமண காரியத்தை ஆண்டவர் முன்னிட்டு நடத்த போகிறார். வேலை காரியத்தை ஆண்டவர் செயல்படுத்த போகிறார். எல்லாருடைய கண்களை தயவு கிடைக்க பண்ணி இந்த நாளிலே ஒரு உயர்வை தேவன் கொடுக்க போகிறார். ஏன் பயப்படுறீங்க? ஏன் கவலைப்படுறீங்க? ஆண்டவர் உங்க கூட இருக்கிறபடியினால இந்த நாட்கள்ல ஆண்டவருடைய சிறையிருப்பை திருப்பி அந்த காரியத்துல ஒரு அற்புதத்தை செயல்படுத்த போகிறார். ஏன்னா அவர் மேல் நம்பிக்கையா நீங்க இருக்கிறபடியினால, அவர் உங்களுக்கு யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்கிறபடியினால ஏதோ ஒரு நோக்கத்தோடு ஆண்டவர் இந்த காரியத்தை தடை பண்ணி வைத்திருக்கிறார். நிச்சயமா இந்த காரியத்தில் ஒரு மேன்மை உண்டாகும் என்று சொல்லி நீங்கள் காத்திருக்கிறபடியினால தேவன் ஒரு அற்புதத்தை செயல்படுத்த போகிறார். உங்களுடைய சிறையிருப்பின் வாழ்க்கை மாறப்போகிறது. அது அற்புதமாய் மாறப்போகிறது. எப்படி மாறிவிட்டது என்று சொல்லி நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அங்கு மாற்றத்தை நீங்க காண போறீங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க. உங்க வேலையில ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க. உங்க தொழில ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க. இடுக்கமான எல்லா வாசல்களும் விசாலத்திற்குள்ளாய் நீங்க கடந்து செல்ல போறீங்க. ஏன் பயப்படுறீங்க? தேவ கரம் உங்களோடு கூட இருக்கிறபடியினால உங்களுடைய குடும்பத்தின் மகிழ்ச்சியான செய்திகள் கடந்து வரப்போகிறது. நல்ல செய்திகள் கடந்து வரப்போகிறது. நீங்க எடுத்த காரியத்துல தோற்று போனது போல இவ்வளவு நாட்கள் இருந்திருக்கலாம். அந்த தோற்று போன காரியங்களை மீண்டுமாய் துளிர்க்க பண்ணி அதில் இருக்கிற சிறையிருப்பிலே ஒரு அற்புதத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். நீங்க பயப்படாதீங்க. இதோ ஆண்டவர் நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இந்த நாட்களே தோன்றும் என்று சொன்னது போல புதிய காரியத்தை செய்து உங்களை கனப்படுத்துவார். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தகப்பனே அப்பா இருக்கிற எல்லா சிறையிருப்புகளையும் மாற்றி நீர் அற்புதத்தை செயல்படுத்த போறதற்காய் நன்றி செலுத்துற ஐயா. திருமணமாகாத பிள்ளைகளுக்கு திருமண காரியத்தை நடத்தி கொடுக்க போறீங்க. கற்பத்தின் கனி இல்லாத பிள்ளைகளுக்கு கற்பத்தின் கனியை கொடுக்க போறீங்க. இந்த நாள்ல தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்க. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போறீங்க. தொழில் இல்லாத பிள்ளைகளுக்கு தொழில்களை ஆண்டவரை உருவாக்கி கொடுக்க போறீங்க. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறப்பா. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறையா. இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், அது இந்த நாட்களை தோன்றும் என்று சொன்ன வார்த்தையின்படி புதிய காரியத்தை செய்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.